நீங்க வந்து pahalgam அட்டாக்க திருப்பி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்றேன் அப்படின்னு இருக்கீங்க. அதுக்கான நோக்கம் என்ன?
அது ஏன் நடக்குது? அதுக்கு என்ன காரணம்? என்ன பிரதான காரணம்? ஆணிவேர் என்ன? இஸ்லாமிய மக்கள் ஒரு நிம்மதியாக வெளியில் போயிட்டு நிம்மதியாக வீடு வந்து சேருவார்களா அப்படின்ற ஒரு அச்ச நிலை தான் அங்கே நிலவிட்டு இருக்குது. இப்போ கூட சமீபத்தில்
இப்போ நீங்க போட்டிருக்கிறத தான் நான் கேட்கிறேன். இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு போடுறதுக்கான தேவை இல்லையே. இந்தியாவுக்குள்ள இல்ல. நீங்க இந்தியாவுல இருந்துட்டு இந்தியாவை எதிர்த்து பேச முடியும். இதே நீங்க பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தானை எதிர்த்து பேச முடியுமா?
குஜராத்தில் 8000 குடும்பங்களை, இஸ்லாமிய குடும்பங்களை கிட்டத்தட்ட 50,000 பேர் அவர்களை வந்து அவங்க வீடுகளை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறாங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு, pahalgam தாக்குதலுக்கு பிறகு. அப்போ இஸ்லாமிய பயங்கரவாத நடவடிக்கைகளை பயன்படுத்தி கொண்டு இந்து மதவெறியர்களும் இந்திய அரசும்
மதவெறி சரி, தேச வெறின்றது அது எப்படி? நீங்க பிரிவினை மாதிரி பேசுறீங்களே, அதான் கேட்கிறேன்.
இந்து இந்தி இந்தியா இதுதான் இது, இங்கே வந்து முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போகணும் அப்படின்னு சொல்றது தேச வெறி இல்லையா? இஸ்லாம் மதத்தின் பெயரால் தீவிரவாதம் செய்யறதை இஸ்லாம் மக்கள் கண்டிக்கணும். எப்படி காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு கண்டிச்சு பேரணி நடத்துறாங்க காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கு எதிராக.
காஷ்மீர் பயங்கரவாதிகள் இல்லை, அது உங்க பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க.
இப்போ கலைஞர் கருணாநிதி வந்து அவர் சொன்னார், கோவை கலவரத்தினுடைய எதிர்விளைவு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதனுடைய எதிர்விளைவாக தான் கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு, இஸ்லாமிய குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அதே கலைஞர் தான் rahul ghandhi அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரத்தில் பேசும்போது நான் கவுல் பார்ப்பனன் அப்படின்னு அவரோட இதை எடுத்து காமிச்சார். அது ஒத்துக்கிறீங்கல்ல?
ஒத்துக்கிறோம்.
அப்போ அது என்ன வெறி? FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு புரட்சிகர மக்கள் அதிகாரத்தின் தோழர் muthukkumar அவர்கள் வந்து.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நாடு வந்து ஒரு விமான விபத்துக்கு ஆயிருக்கு. அதுக்கான சோகத்தில் உலக தலைவர்களாக இருக்கட்டும், இந்திய தலைவர்களாக இருக்கட்டும், நம்ம மாநில தலைவர்களாக இருக்கட்டும், அதுக்கான கவனத்தை செலுத்திட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து pahalgam அட்டாக்க திருப்பி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. அதுக்கான நோக்கம் என்ன?
இது வந்து சென்ற மாதம் நடந்த pahalgam தாக்குதல் வந்து நடந்த ஒரு விஷயம். அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதல், அதாவது வந்து இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல், இப்படி புல்வாமா தாக்குதல், உரி தாக்குதல், இப்படி பல பயங்கரவாத நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்குது. இதனால் அப்பாவி பொதுமக்கள், இந்திய இராணுவ வீரர்கள் பாதிக்கப்படுறது அப்படின்றது வந்து இருக்குது. எங்கேயுமே வந்து நிம்மதியாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறதோ அல்லது வந்து தங்களுடைய சகஜமான வாழ்க்கையை வந்து நடத்துவதோ, பெரிய சிட்டிகளில் நடமாடுவதோ, தேட்டர்களுக்கு போகிறதோ, அதன் மூலம் எங்கே குண்டு வெடிக்கும், எங்கே துப்பாக்கி சூடு நடக்கும் என்ற சூழ்நிலையை நோக்கி நாடு தள்ளப்பட்டிருக்குது. இஸ்லாமிய மக்கள் வந்து அங்கங்கே கொலை செய்யப்படுறாங்க. இப்படி வந்து ஒரு எப்பயுமே ஒரு பதட்டமான நிலையில் நோக்கி பயங்கரவாத தாக்குதல் நடப்பதற்கான அரசியல் சமூக சூழல் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அப்போ இப்போ ஏற்கனவே பல்வேறு பொருளாதார பிரச்சனைகளில் மக்கள் வாழ முடியாமல் இருக்கிற நேரத்தில் உயிர் வாழ்வதற்கே இன்றைக்கி பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு அபாய நிலையை வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து மக்கள் புரிந்து கொண்டு அதை வந்து களைய வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து இப்போ எதிர்கட்சிகள்லாம் இன்றைக்கி வந்து பல எம்பிக்கள் கொண்ட குழுக்களை அமைச்சு வெளிநாடுகளுக்கு வந்து போய் பாகிஸ்தான் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம், பாகிஸ்தான் ஒரு ரவுடி நாடு, அதனுடைய பயங்கரவாதத்தை கண்டிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற பல வெளிநாட்டவர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது பாகிஸ்தான் தான் செஞ்சது இருக்குதுன்றதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது, அப்படி ஒன்றும் எவிடன்ஸ் இல்லையே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் இந்த போயிருக்கிற எம்பிக்களால் பதில் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ இப்படி ஒரு இந்த தவறான காரணத்தை, ரெண்டாம் பட்சமான காரணத்தை சொல்கிறாங்க. பாகிஸ்தான் இந்தியா மேலே தாக்குதல் தொடுக்குது, பயங்கரவாத நடவடிக்கைகள் செய்யுது, இஸ்லாமிய பயங்கரவாதம் நடக்குதுன்றது உண்மைதான். ஆனால் அது ஏன் நடக்குது, அதுக்கு என்ன காரணம், என்ன பிரதான காரணம், ஆணிவேர் என்ன அப்படின்னா, இன்றைக்கி குறிப்பாக இந்த இந்தியாவில் தொடர்ச்சியாக நிலவி கொண்டிருக்கின்ற இந்து மதவெறி பாசிச பயங்கரவாதம் என்பது கோலோச்சிக்கிட்டு இருக்குது. அனுதினமும் இஸ்லாமிய மக்கள் வந்து கொலை செய்யப்படுவது, அவர்கள் மசூதிகள் இடிக்கப்படுவது, அவருடைய குடியுரிமை பறிக்கப்படுவது, அவர்களுடைய பள்ளிக்கூடங்கள் மதராசக்கள் இடித்து தள்ளப்படுவது, இப்படி வந்து அனுதினமும் நடக்குது. இப்போ கூட modi ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ சமீபத்தில் இந்த மூன்றாவது முறை ஆட்சியில் வந்து வக்பு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டு அவங்களுடைய சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. அப்போ இப்படி வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் அவர்கள் மேல் தொடுப்பதனுடைய எதிர்வினையாகத்தான் இன்றைக்கு இஸ்லாமிய பயங்கரவாதம் வந்து நடக்குது. அவர்கள் நடந்த சம்பவம் என்பது குறிப்பாக இந்துக்களை குறி வச்சு தான் சுட்டிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு காரணம் வந்து இங்கே இந்து மதவெறியர்கள் தொடர்ச்சியாக modi ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் மாப் லிஞ்சிங்னு சொல்லக்கூடிய கும்பல் படுகொலைகள் வந்து அதிகரித்த வண்ணம் இருக்குது.
ம்.
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, 2009லேருந்து 2014 வரைக்கும் பசு மாடு கொலை, அந்த பசு குண்டர்கள் இஸ்லாமியர்களை வந்து மாட்டுக்கறி வச்சுருந்தாலும் கொலை செய்கிறதுன்றது வந்து நடக்கவே இல்லை.
ம். ம்.
அப்படி ஒரே தாக்குதல் தான் நடந்திருக்குது.
ம்.
ஆனால் 2014லேருந்து 2017 வரைக்கும் கிட்டத்தட்ட 63 வழக்குகள் இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இதில் 28 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதில் 97% வந்து 2014க்கு பிறகு modi ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்திருக்கு. அப்போ இப்படி வந்து இஸ்லாமிய மக்கள் ஒரு நிம்மதியாக வெளியில் போயிட்டு நிம்மதியாக வீடு வந்து சேருவார்களா அப்படின்ற ஒரு அச்ச நிலை தான் அந்த நிலவிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ கூட சமீபத்தில் கடந்த மாதம் 26ஆம் தேதி ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் நிறுவனத்துக்கிட்ட இருந்து மாட்டுக்கறியை தன்னுடைய பிக்கப் வண்டியில் வந்து 4 இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் ஏற்றிக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அது அந்த ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி நிறுவனம் முறையாக உணவு தரச்சான்றிதழெல்லாம் வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நிறுவனம். அதிலிருந்து அது எவ்வளோ மாட்டுக்கறி எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்றதுக்கான ரசீது, டீட்டெயில்ஸு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் அந்த இளைஞர்கள் அந்த மாட்டுக்கறியை எடுத்து வர்றாங்க. ஆனால் இவர்கள் பசுக்குண்டர்கள் அவர்களை வழிமறித்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் வழிமறித்து அவங்கள்ட்ட ரசீதை கேட்குறாங்க.
ம்.
அவங்கள்ட்ட இப்போ என்ன எவிடன்ஸ்னு கேட்குறாங்க, ரசீதை காட்டுறாங்க.
ம்.
ரசீதை படித்து கிழிச்சு போட்டு 50,000 ரூபா பணம் கொடுன்னு கேட்குறாங்க அந்த இளைஞர்கள்ட்ட, இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட.
ம். ம்.
அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னோன்னா அந்த இளைஞர்களை வந்து சட்டையெல்லாம் கிழிச்சு அவங்கள வந்து ஜட்டியோட உட்கார வச்சு அடித்து உதைக்கிறாங்க.
ம்.
கடுமையான ராடு, கடுமையான குச்சி இதெல்லாம் தாக்குதல் தொடுக்கப்படுறாங்க. அவங்களுடைய வாகனத்துக்கு தீ வச்சு எரிக்கப்படுது. போலீஸ் வந்த பிறகு தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்படி வந்து அனுதினமும் இந்த சம்பவங்கள் வந்து நடக்குது. இது அந்த அந்த இந்த சம்பவம் வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை, ரெண்டாவது முறை அது நடந்திருக்கு அலிகார் மாவட்டத்தில், உத்தரப்பிரதேசத்தில் அலிகார் மாவட்டத்தில் நான் சொல்கிறது. அப்போ இப்படி தொடர்ச்சியாக நடக்கிற பொழுது ஏற்கனவே வந்து ஆத்திரத்திலும் கோபத்திலையும் தங்களுடைய 400 ஆண்டுகளாக இருந்தக்கூடிய அந்த பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கிட்டு அதன் மூலமாக கலவரத்தை ஏற்படுத்தி நாம் வடமாநிலம் முழுக்க கலவரங்களை செய்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து அந்த மக்கள் வந்து ஒரு பக்கம் தங்களுடைய வழிபாட்டு தலங்களை பறி கொடுத்திருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் கலவரத்தின் மூலமாக செத்து முடிஞ்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இதனுடைய எதிர்விளைவாக குண்டு பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்குது சொன்னால் அதுலேயும் வந்து இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய மக்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. அப்போ எல்லா வகையிலையும் அவர்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிற பொழுது வேற வழி இல்லாமல் சில பேர் வந்து இந்த இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் அப்படின்னு பேசுகிறீங்க, இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு பேசுகிறீங்க. இப்போ அதில் முரணா தெரியலையா? ஒரு மதத்தை நீங்கள் எப்படி பயங்கரவாதின்னு சொல்லலாம்? என்னோட கேள்வி இது.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மதத்தின் பெயரால் நடத்தப்படுகிற பயங்கரவாதம்
இல்லை, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள்னு சொல்கிறதுக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு சொல்கிறதுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரியும். நீங்கள் இஸ்லாமிய இதுலேயே நீங்கள் கொடுத்த புத்தகத்திலேயே 18வது பக்கத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் இருக்குது. அது உங்களோட பிழையா இல்லை நீங்கள் அப்படி தான் நாட்டு மக்களுக்கு சொல்ல நினைக்கிறீங்களா? ஒரு மதத்தை சார்ந்தவர்களை எப்படி நீங்கள் பயங்கரவாதின்னு வெளிப்படையாக சொல்கிறீங்க?
நாங்கள் ஒரு மதத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்ற பெரும்பான்மை மக்களை அந்த தீவிரவாதிகள் நாங்கள் சொல்லலை. இஸ்லாமிய மக்கள் அனைவரும் தீவிரவாதிகள்னு சொல்ல கிடையாது, இந்து மக்கள் அனைவரும் தீவிரவாதிகள்னு சொல்ல கிடையாது.
இல்லை, இதில் அப்படிதான் நீங்கள் போட்டிருக்கீங்க.
அந்த
நீங்கள் தீவிரவாதிகள்னு போடல, பயங்கரவாதிகள்னு போட்டிருக்கீங்க.
அதனுடைய இஸ்லாம் மதத்தின் பெயரால் நடத்தப்படுகின்ற பயங்கரவாதத்தை தான் கண்டிக்கிறோம். இஸ்லாம் மதத்தை பயன்படுத்தி கொண்டு மதவாதத்தில் ஈடுபடுகின்ற லஷ்கர் தொய்பா, சிமி, இது மாதிரி மதவாத அமைப்புகளைத்தான் இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்கிறோமே தவிர மொத்த இஸ்லாம் மக்களையுமே வந்து பயங்கரவாதம் என்று சொல்லவில்லை.
இல்லை, இந்தியாவில் இல்லை, நீங்கள் அப்படி மொத்த இஸ்லாம் மக்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலை. ஆனால் இதில் அப்படி தான் பதிவு பண்ணியிருக்கீங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு பதிவு பண்ணதுக்கான
இந்து மதவெறி பயங்கரவாதம் என்று சொல்கிறோம், இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்கிறோம்.
அதைத்தான் சொல்கிறேன்.
ரெண்டுமே அந்த மதத்தில் இருக்கக்கூடிய மதத்தின் பெயரால் வன்முறையை, கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய மதவாத சக்திகளை, அமைப்புகளை அதுதான் கண்டிக்கிற சொல்கிறோம், வெறியர்களை சொல்கிறோம். அந்த மதத்தில் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் வந்து மதவெறியர்களாக இல்லை. இப்போ சமீபத்தில் நடந்த pahalgam தாக்குதலை கூட ஒரு இஸ்லாமிய குதிரை சவாரி செய்ய அந்த ஓட்டுறவர் வந்து அவர் வந்து இந்துக்களை கொல்லும்போது அந்த இது தீவிரவாதிகள்கிட்ட துப்பாக்கியை பறித்து இந்துக்களை காப்பாற்றுறாரு. அவரை போய் எப்படி தீவிரவாதின்னு சொல்ல முடியும்? நம்ம இஸ்லாமிய பயங்கரவாதி. அப்போ அவர் வந்து அதுக்காக அங்கே அந்த காஷ்மீர் மக்கள் இந்துக்களை கொலை செய்வதற்காக தீவிரவாதிகளை கண்டித்து பேரணி நடத்திருக்கிறாங்க காஷ்மீர் மக்கள்.
அவர் இஸ்லாம் தானே? இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, அந்த குதிரை சவாரி செஞ்சவர் இஸ்லாம் தானே?
ஆமாம்,
இப்போ நீங்க போட்டிருக்கிறத தான் நான் கேட்கிறேன். இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு போடுறதுக்கான தேவை இல்லையே, இந்தியாவுக்குள்ள இல்லை. நீங்க இந்தியாவில் இருந்துட்டு இந்தியாவை எதிர்த்து பேச முடியும். இதே நீங்க பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தானை எதிர்த்து பேச முடியுமா? முடியாது. ஏன் கேட்குறேன்னா இதை, நீங்க ஒரு மதத்தை வந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு நீங்க இதுலேயே இருக்கு, 18வது பக்கத்துல நீங்க போட்டிருக்கீங்க, இஸ்லாமிய பயங்கரவாதம் காவி பாசிச பயங்கரவாதத்தின் எதிர்வினையே அப்படின்னு. அப்புறம் இதுல இன்னொன்று ஒன்று போட்டிருக்கீங்க, மதவெறி தேசவெறி அமைப்புகளை புறக்கணிப்போம் அப்படின்னு. மதவெறி சரி, தேசவெறி எப்படி அது? இப்போ இந்தியாவில் இருக்கவங்க அவங்க இந்தியன் தான் சொல்லுவாங்க, இந்தியாவோட பற்று இருக்கும். பாகிஸ்தானில் இருக்கவங்களுக்கு பாகிஸ்தான் பற்று இருக்கும், அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு அந்த நாட்டு பற்று இருக்கும். மதவெறி சரி, தேசவெறின்றது அது எப்படி? நீங்கள் பிரிவினை மாதிரி பேசுகிறீங்களே, அதான் கேட்குறேன்.
இல்லை தேச வெறின்னு சொல்லி தேசப்பற்று என்பது வேறு, தேச வெறின்றது வேற. தேசப்பற்றுன்னு சொன்னால் உண்மையிலேயே மக்கள் மேலே வந்து அக்கறையோடையும் தேசத்தின் மீது அக்கறையோடையும் செயல்படுவதுதான் தேசப்பற்று. தேச வெறின்னு சொன்னால் என்ன பேச வர்றாங்க, என்ன சொல்ல வர்றாங்கன்றதை பற்றியே கவனிக்காமல் வெறி கூச்சல் சத்தம் போட்டு தேச வெறியை வந்து கிளப்பி விடுறது. நம்மளுடைய தேசம், நம்மளுடைய இந்து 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 ராஷ்டிரம், இந்து இந்தி இந்தியா, இதுதான் இது, இங்கே வந்து முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போகணும் அப்படின்னு சொல்றது தேச வெறி இல்லையா? தேசத்தை நேசிப்பதுன்னா இந்து முஸ்லீம்களை, இந்துக்களும் இந்த முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறார்கள், சீக்கியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் கொண்டதான் இந்தியா.
அது அது வந்து
ஆனால் இந்து இந்தி இந்தியான்றது தேச வெறி. ஒரு மதத்தினர் ஒரு
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்தியான்றது தேச வெறி எல்லாருக்கும் இருக்கணும் தானே?
தேசப்பற்று இருக்கலாம், தேச வெறின்றது தப்பு.
தேசப்பற்றுக்கும் வெறிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. தேச வெறின்றது
தேச வெறின்றது ஆபத்தானது, தேசப்பற்றுன்றது சரியானது. மதம்ன்றது வேற, மத வெறி என்பது வேற, சாதின்றது வேற, சாதி வெறின்றது வேற. சாதி அந்த வன்னிய சாதி மக்கள் வெறின்னு சொல்கிறோம். வன்னிய சாதி மக்கள் எல்லாமே வெறி பிடித்தவர்கள் கிடையாது. அப்போ வெறின்றது அதுக்கு எதிரான வார்த்தை தான் வெறின்றது. அந்த மக்களுக்கு பாதிக்கக்கூடியது தான் வெறி. தேச வெறி என்பதும் அப்படித்தான்.
நீங்கள் பேசுறது எல்லாமே இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே நீங்கள் வச்ச கருத்துக்கள்லேருந்து சொல்கிறேன் நான். தேச வெறியோ இல்லை தேச வெறி கூடாதுன்றீங்க. நீங்கள் சொல்கிற எக்ஸாம்பிள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் மதவெறியர்கள் அப்படி சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்கும். நீங்கள் இந்து மத இதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் இஸ்லாம் பயங்கரவாதிகள்னு சொல்கிறீங்க. இதைத்தான் நான் என்ன கேட்குறேன்னா, இதில் உங்களுக்கு தெளிவு இல்லாமல் இதில் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன்.
தெளிவில்லாமல் பதிவு பண்ணல. அந்த மதத்தின் பெயரால் வெறியூட்டப்படுவதை இஸ்லாம் மத வெறி அப்படின்னு சொல்கிறோம். அது இந்து மதத்தின் பெயரால் வெறியூட்டப்படுவதை இந்து மத வெறின்னு சொல்கிறோம்.
ஆ
அப்படிதானே சொல்கிறது தவிர தெரியாமல் சொல்ல கிடையாது. இப்போ எந்த பெயராலும் ஒரு தீவிரவாதம் பயங்கரவாதம் நடக்கக்கூடாது. அதற்கு அந்த மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்து மதவெறியர்களை, இந்து சொல்லப்படுகிற இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கள் மதத்தின் பெயரால் நீ பயங்கரவாதம் செய்யாதன்னு அந்த மக்கள் தடுத்து அவனை கண்டிக்கணும். RSS BJPயை இந்து மக்கள் கண்டிக்கணும். இஸ்லாம் மதத்தின் பெயரால் தீவிரவாதம் செய்யறதை இஸ்லாம் மக்கள் கண்டிக்கணும். எப்படி காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு கண்டிச்சு பேரணி நடத்துறாங்க காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கு எதிராக, pahalgam தாக்குதலுக்கு எதிராக, அதை போல இந்து மக்கள் செய்யணும். இந்து மக்கள் அப்படி செய்யறது இல்லையே.
காஷ்மீர் பயங்கரவாதிகள் இல்லை, அது உங்க பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க.
அது பாகிஸ்தானிலிருந்து வந்தார்களா அல்லது வந்து எப்படி 6 பேர் வந்தாங்க, அது யார் செய்தார்கள் என்பது இன்று வரை கண்டறியப்படவில்லை. அதை பற்றி நம்ம ஊகமாக சொல்ல முடியாது. ஆனால் அடிப்படை காரணம் வந்து இந்த இந்து மதவெறி பயங்கரவாதத்தினுடைய எதிர்வினையாகத்தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. புல்வாமா தாக்குதல்னு சொன்னால் அது வந்து modi அரசே திட்டமிட்டு இராணுவ வீரர்களை பலி கொடுத்தது. அது வந்து அந்த ஆளுநர் சத்யபால் மாலிக் வந்து சொன்னார். modi கிட்ட வந்து அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணார், இது மாதிரி தரைவழி மார்க்கமாக இராணுவ வீரர்களை அழைத்து கொண்டு சென்றால் அது வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் செய்வதற்கான அபாயம் இருக்கிறது. ஆகவே வந்து நம்ம வந்து விமான வழி தான் அழைச்சிட்டு போகணும்னு சொல்லும்போது வாயை மூடு அப்படின்னு சொன்னார் modi அப்படின்னு சொல்லி சத்யபால் மாலிக் ஆளுநர் வந்து சொன்னார். அப்போ வேண்டுமென்றே 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்காக modi இராணுவ வீரர்களை பலி கொடுத்து அதன் மூலமாக தேச வரியை கிளப்பி தன் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இருந்துச்சு. இல்லைன்னா தோத்து போகிற ஆளு தான். அப்போ அது வந்து திட்டமிட்டு செஞ்ச இராணுவ வீரர்களை பலி கொடுத்தது. இப்படி திட்டமிட்டு யார் செய்தார்கள் என்பதற்கு இன்று வரைக்கும் எவிடன்ஸ் கிடையாது. அப்படி ஆனால் இஸ்லாமிய பயங்கரவாதம் தான் அதுக்கு அடிப்படை. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் செஞ்சது. அதற்கு அந்த தாக்குதல் தொடுப்பதற்கு இந்து மதவெறி இந்தியாவில் தொடர்ச்சியாக கட்டவிழ்த்தப்பட்டு வருவது. இப்போ குறிப்பாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 20 மசூதிகளை உத்தரப்பிரதேசத்திலிருந்து அந்த நேபாள எல்லையில் இருக்கக்கூடிய 20 மசூதிகளை மதராசக்களையும் இடித்து தள்ளியிருக்கிறாங்க. ஆக்கிரமிப்பு, இது வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டது அப்படின்னு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இது மாதிரி தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் நடக்குது. ஆக இதனுடைய எதிர்விளைவாக மதுரா, காசி அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. தொழுகை நடத்த 10 பேர் உட்காந்து இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த முடியல. அந்த அளவுக்கு இந்து மதவெறி வந்து வட மாநிலங்களிலே கோல வச்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் வந்து இதாகுது. குறிப்பாக அதனுடைய எதிர்விளைவு தான் இது மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு காரணம். அப்போ இந்து மதவெறி பாச பயங்கரவாதத்தை நம்ம வந்து ஒழிப்பதற்கு எல்லாரும் ஒன்று திரண்டு போராட வேண்டியிருக்குது. மதவெறி சாதி வெறி சக்திகளை மதவெறி தேசவெறியை கைவிட்டு நாட்டுப்பற்றோட உலக மக்கள் என்ற அடிப்படையில் ஒன்று சேர்ந்து நான் போராடுவதன் மூலமாக தான் இந்த மதவெறி சக்திகளை தனிமைப்படுத்த முடியும். அது முதல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து மதவெறி தான் ஒரு இந்த நாட்டில் இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகுவதற்கு மிக அடிப்படை காரணமாக இருக்குது. அதை வந்து முற்றாக துடைச்செறியணும். இது வரலாறு முழுக்க ஏற்கனவே வந்து பம்பாய் குண்டுவெடிப்பு சம்பவம் இருக்கட்டும், அதற்கு பம்பாய் கலவரம், மசூதியை இடித்தாங்க, பாபர் மசூதியை இடித்தாங்க. அதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களை சிவசேனா வந்து மகாராஷ்டிராவில் வந்து இந்து அமைப்புகளும் சிவசேனாவும் சேர்ந்து கலவரம் பண்ணி ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களுக்கு, அதற்கு பதிலடியாக தான் 93ல் வந்து குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு. அதே போல் வந்து 2002 குஜராத் சம்பவத்துக்கு பதிலடியாக தான் 2003 இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு. அதே போல் தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் கோவை கலவரத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 26 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு பதிலடியாக தான் கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. அப்போ அனைத்துக்கும் மூல காரணமாக இருப்பது, முதல்ல தொடங்கி வைக்கிறது இந்து மதவெறி பாசிச பயங்கரவாதிகள். அவர்கள் தண்டிக்கப்பட்டதாகவே வரலாறு கிடையாது. எல்லாருமே நீதிமன்றத்திலிருந்து விடுவிக்கப்படுறாங்க. இப்போ கூட பில்கிஸ் பானு வழக்கில் வந்து அவங்களுக்கு 11 பேருக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவங்கள வந்து ரெமிஷன் அடிப்படையில் முன்னாடியே வெளியிட்டாங்க, ரிலீஸ் பண்ணி அனுப்பிவிட்டாங்க. அப்போ இப்படி வந்து எல்லாருமே விடுதலை செய்யப்படுறாங்க. அப்போ இதுக்கு நீதியும் கிடைக்கல அப்படின்ற போது தான் வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் சில பேர் இது மாதிரி தீவிரவாத இயக்கங்களால் ஊட்டி வளர்க்கப்படுறாங்க, அதை நோக்கி தள்ளப்படுறாங்க. அது தவறு தான். அது அப்படி இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது மேலும் மேலும் அதை காரணம் காட்டி இந்து மதவெறியை இவங்க தூண்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதை பற்றி கருத்து சொன்ன அசோகா பல்கலைக்கழக பேராசிரியர் கைது பண்ணி, கைது என்எஸ்ஏவில் கைது, இது செடிஷனில் கைது பண்ணிக்கிறாங்க. அதற்கு இணையான தேச துரோக வழக்கில் இணையான ஒரு வழக்கில் கைது பண்ணிக்கிறாங்க. 90 பேரை வந்து சத்தீஸ்கரில் இது அசாமில் வந்து என்ஐஏ போட்டுக்கிறாங்க. அதை பற்றி விமர்சித்ததற்காக, ஆப்ரேஷன் சிந்தூரை விமர்சித்ததுக்காக 90 பேர் மேலே வழக்கு போட்டுக்கிறாங்க. அப்போ இப்படி வந்து இதனால் வந்து இப்போ 8000 குஜராத்தில் 8000 குடும்பங்களை, இஸ்லாமிய குடும்பங்களை கிட்டத்தட்ட 50,000 பேர் அவர்களை வந்து அவங்க வீடுகளை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறாங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு, pahalgam தாக்குதலுக்கு பிறகு. அப்போ இஸ்லாமிய பயங்கரவாத நடவடிக்கைகளை பயன்படுத்தி கொண்டு இந்து மதவெறியர்களும் இந்திய அரசும் மேலும் மேலும் இந்து மதவெறியையும் தேசவெறியையும் உண்டாக்கி இஸ்லாமிய மக்கள் மேலே தாக்குதல் தொடுக்குது. ஆகவே இது வந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது மேலும் இந்து தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கு தான் பயன்படுது. இப்படி வந்து இந்து மதவெறியின் காரணமாக இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் காரணமாக மேலும் இந்து மதவெறி தீவிரமாகுது. இப்படி நாட்டில் ஒரு அமைதியற்ற சூழ்நிலை, பயங்கரவாதம் என்பது இப்படி ஒரு ஒரு நச்சு சுழல் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ரிவர்ஸில் இப்படி போகிறது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆகவே இதற்கு அடிப்படையாக இன்றைக்கி இருக்கிற இந்து மதவெறி பாசிச பயங்கரவாதத்தை வந்து நாம் வந்து ஒழிச்சு கட்டணும். இதை தான் வந்து இன்றைக்கி பல இராணுவ அதிகாரிய தலைவராக இருக்கிறவர் ராவினுடைய முன்னாள் தலைவர் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த மாநில மக்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும், அவங்களுக்கு மேலும் மேலும் இஸ்லாமியர்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக நடத்தக்கூடாது, அதுதான் இன்றைக்கி வந்து அவர் இந்த மக்களை பாதுகாக்குமே தவிர எவ்வளவு செக்யூரிட்டி போட்டாலும் பிரச்சனை தீராது அப்படின்னு முன்னாள் இராணுவ தலைவரே சொல்கிறார். அப்போ இதை புரிந்து கொண்டு இஸ்லாமிய மக்களை சமமாக நடத்துவதற்கும் அதற்காக நம்ம ஜனநாயக சக்திகள், அமைப்புகள் எல்லாரும் ஒற்றுமையோடு போராடணும் அப்படின்றத நாங்கள் இந்த இயக்கத்தின் மூலமாக நாங்கள் சொல்ல வர விஷயம்.
இல்ல. இப்போ bjp வந்து அதிகாரத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து bjp வந்து கொஸ்டின் பண்றீங்க.
இப்போ தாஜ் அட்டாக் நடக்கும்போதும் சரி, பார்லிமெண்ட் அட்டாக் நடக்கும்போதும் சரி, அப்போ இருந்த ஆட்சியாளர்களை நீங்கள் கொஸ்டினே பண்ணுறதில்ல. அதே மாதிரி நீங்கள் இந்து மதவெறி, இஸ்லாம் மதவெறின்னு சொன்னதால சொல்கிறேன் நான். இங்கேருந்து பொற்கோயிலுக்குள்ளே, பஞ்சாபில் பொற்கோயிலுக்குள்ளே தாக்குதல் நடந்துச்சு. அது இந்திய ராணுவம் பண்ணது. அதுக்கு பதிலாக தானே இந்திரா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டார். அதை ஒத்துக்கணும்ல. அப்போ அங்கேயும் நீங்கள் இதே மாதிரி பேசிகிட்டு இருப்பீங்களா, இது இந்து வரி மதவெறின்னு?
எந்த மதவெறியும் தவறுன்னு தான் சொல்லணும். நாங்கள் எல்லா மதவெறிகளும் தவறு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு bjp அப்படின்ற
இல்லை, காங்கிரஸ், நாங்கள் காங்கிரஸ் வந்து அதுவும் ஒரு மதவெறி அமைப்புகளுக்கு துணை போன ஒரு கட்சி தான் அது.
ஒரு கட்சி வந்து அதிகாரத்தில் இருக்கிறனால ம்
இப்போ ஏற்கனவே இப்போ பாபர் மசூதி ஆமாம், அப்படிதான் நாங்கள் பேசுகிறோம்.
ம் அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டையுமே சேர்த்து எதிர்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். ம்
இப்போ இந்த கட்சிகள் இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம் பிரச்சனைக்கான காரணம் என்ன என்பதை சொல்லாமல் பொதுவாக தேசவரி மதவரி bjp சொல்கிற அந்த என்ன ஸ்டாண்டு வைக்கிறானோ அந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்க மறுக்கிறார்கள். இப்போ கலைஞர் கருணாநிதி வந்து அவர் சொன்னார், கோவை கலவரத்தினுடைய எதிர்விளைவு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதனுடைய எதிர்விளைவாக தான் கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு, இஸ்லாமிய குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி அப்படி பேசுறதுக்கு ஆள் இல்லை. திமுக stalin அவர்கள் வந்து இது bjp சொல்கிற அந்த தேச வெறியில் தேசிய கொடி பிடிச்சிக்கிட்டு நாட்டுக்காக போகிறேன்னு சொல்லி போயிட்டு இருக்கிறார்.
அதே கலைஞர் தான் அப்பாவி இஸ்லாமியர்களையும் பிடிச்சி சிறையில் போட்டார்.
ஆமாம், அதையும் தவறு தான், அதுவும் தவறு தான்.
ம் அதையும் கோட் பண்ணலை. ம் ம்
அப்படி அரசு எந்திரம் என்பது இப்போ ஒட்டுமொத்தமாக தேசவரி போர் வரியில் வந்து அடக்குமுறையை ஏவிக்கிட்டு இருக்குதுன்றது தான் இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளை காரணம் காட்டி, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் அல்லது இந்து மதவெறி இதனுடைய விளைவாக வருகிற பயங்கரவாத காரணம் இதெல்லாம் காரணம் காட்டி அரசு வந்து போடா தடா போன்ற கடுமையான சட்டங்களை போட்டு, ஊப்பா NSA போன்ற சட்டங்களை போட்டு அப்பாவி மக்களை, சம்பந்தமே இல்லாத அப்பாவி இஸ்லாமிய மக்களை, அப்பாவி அதற்காக போராடக்கூடிய எங்களை போன்ற இயக்கங்கள் மேலே புகை வழக்குகளை போடுவதுன்றது அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம் ம்
எல்லா அரசுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம்
அப்போ வந்து இந்த கட்சி அந்த கட்சி எந்த
அப்போது நீங்கள் வந்து ஒரு கட்சியை மட்டும் விமர்சிப்பது தப்பு தானே? மொத்தமாக இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் தானே நீங்கள் சொல்லணும்.
முக்கியமாக வந்து இந்து மதவெறியை உண்டாக்குகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ம்
அதை வந்து ஒழிக்கிறன்ற பேரில் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அதை ஒழிப்பதற்கு இல்லை, அதற்கு மறைமுகமாக அதுக்கு வந்து துணை போய்கிட்டு அதை சமரசம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர, இது சமரசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற திமுக அல்லது வந்து காங்கிரஸ் அல்லது மற்ற மற்ற கட்சிகள்ன்றது வேற. ஆனால் அதை இந்து மதவெறியை பரப்புவதற்காகவே, இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவதற்காகவே தொடர்ச்சியாக இந்து மதவெறியை வந்து பல்வேறு பேர்கள் லவ் ஜிகாத்துன்னு சொல்கிறான், பர்தா போடக்கூடாதுன்னு சொல்கிறான், மாட்டுக்கறி வச்சிருந்தாலும் அடிக்கிறான், மாடு ஏற்றிக்கிட்டு போனால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக கறவை மாடு பால் கறந்துருந்தாலும் அடிக்கிறான், தொழுகை பண்ணாலும் அடிக்கிறான். எது இப்போ நாங்கள் கூட எங்களுடைய பிரச்சாரத்தில் அவிநாசியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தோம்.
ம்
அதில் bjp-கார ஒருத்தன் போய் எங்கள் தோழர்களை மிரட்டி இதை வந்து இவனையெல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பணும்னு பேசுகிறான்.
ம்.
இப்போ எங்களுடைய கருத்துக்களை கருத்தாக தான் எதிர்கொள்ளணும். பாகிஸ்தானுக்கு அனுப்பு இவனெல்லாம், இவனெல்லாம் தேசப்பற்று இல்லாதவன் அப்படின்னு சொல்லி பேசுகிறான் bjp தலைவர் ஒருத்தன்.
ம். ம். ம்.
அப்போ இது மாதிரி இந்து மதவெறியை வெறி பிடிச்சி செய்கிறவன்றவன் வேற, அவனுடைய அஜெண்டா அதுதான்.
ம்.
இந்து ராஷ்டிரத்தை நிறுவனம், இது முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பணுன்றதும் அவனுடைய திட்டம். இதுதான் எல்லா கடந்த காலங்களில் எல்லாத்துலேயும் செஞ்சுருக்கிறான். அப்போ அவன் வேற, அவனை எதிர்த்து முறியடிக்கிறேன்னு சொல்கிற திமுக வந்து அவங்க கூட இணைஞ்சு போகுது, அவனை சரியாக எதிர்க்க மாட்டேங்குது, சமரசமாக போகிறாங்க. இவர்கள் வேற, ரெண்டு பேரும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது.
அது எப்படி பார்க்க முடியாது? ஒருத்தன் கொலை பண்றான், கொலைக்கு கூட நின்னு ஹெல்ப் பண்ணவனும் குற்றவாளி தானே!
வேடிக்கை பார்க்குறவன் வேற, கொலை செய்கிறவன் வேற.
ம்.
கொலைக்கு
நீங்க அது வேடிக்கை பார்க்குறவன் வேற. இங்க அவங்க பயங்கரவாதம் நடக்குது. அதுக்கு ஆதரவா நீங்க ரஷ்யா வரைக்கும் போய் பேசுறீங்கன்னா, அப்ப நீங்களும் தான் உடந்தை. நீங்களும் தான் அவங்களையும் தான் மார்க் பண்ணணும். அதையும் ஒத்துக்கணும்ல நீங்க.
ஒத்துக்கிறத விட ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
டிஃபரன்ஸ் இருக்குன்றது ரெண்டு பேரையும் எதிரி மொத்த டிஃபரன்ஸ் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி அப்படி இல்லை.
இங்க டிஃபரன்ஸே இல்லன்றேன் நானு.
திமுக வந்து அப்படி யதார்த்தத்தில் அப்படி இல்லை.
ம்.
திமுக சமூக நீதி திராவிடம் அப்படின்னு பேசிக்கிட்டு செயல்படுறதுன்றது அவனுடைய கொள்கைன்றது வேற.
ம். ம்.
காம்ப்ரமைஸ் bjp கூட பல்வேறு விஷயங்களில் காம்ப்ரமைஸ் ஆகிறது அப்படின்றது வேற.
ம்.
bjp அவன் வச்சுக்கிற இந்து ராஷ்டிரத்தை நிறுவுற அவனுடைய அஜெண்டான்றது வேற. அதுக்காக அவன் வந்து 3 முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு RSS அமைப்பு. பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமான ஒரு அமைப்பு அது RSS அமைப்பு.
ம்.
பகத்சிங்கால் பல்வேறு பகத்சிங் போன்றவர்களே இப்போ RSS தடை செய்யணும், இது நாட்டுக்கே பேராபத்துன்னு பகத்சிங்கே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இப்படி நாட்டில் நடந்த எல்லா நகரங்கள்லையும் கலவரம் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் bjp RSS தான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இந்து மகாசபை தொடங்குனதுலேருந்து 1850 அந்த காலகட்டத்திலேருந்து உருவாகின அது ஒரு எப்படி ஹிட்லர் வந்து ஒரு பாசிச my race is superior race, என்னுடைய இனம் தான் ஆரிய இனம் தான் ஆளப்பிறந்த இனம் என்று சொன்னதை போல இது இந்து ராஷ்டிரம், இது இந்துக்களுக்கான நாடுன்னு நீண்ட காலமாக அஜெண்டா வச்சுக்கிட்டு அதற்காக ரத்தம் குடித்து நரவேட்டை ஆடிக்கொண்டிருக்கின்ற bjp RSS வேறு, இது bjp, இது திமுக காங்கிரஸ் அவங்களோட இது அவங்க சமரசம் போகிற சக்தின்றது வேறு.
ம். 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 ம்.
ரெண்டு பேரையும் ஒரே தராசில் வைக்க முடியாது, வேறுபாடு இருக்குது.
அதான் எப்படின்னு கேட்கிறேன் நானு.
அப்படிதான் இருக்குது யதார்த்த உண்மை, அப்படித்தான் இருக்குது. ரெண்டு பேரும் இப்போ bjp திமுக வந்து அப்படி இந்து மதவெறி கக்கி இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சிருக்கிறானா?
ம். உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். rahul ghandhi அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரத்துல பேசும்போது, நான் கவுல் பார்ப்பனன் அப்படின்னு அவரோட இத எடுத்து காமிச்சார். அது ஒத்துக்கிறீங்கல்ல?
ஒத்துக்கிறோம்.
அப்ப அது என்ன வெறி? அது என்ன என்ன சார்பு?
அது அது ஒரு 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 கட்சியை ஒரு தனிநபரை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியை ஒரு தனிநபரை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியினுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கையின்படி அவன் நடக்கிறானா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்.
ம். தனிநபரை வைத்துக்கொண்டு கட்சி.
ஒரு தனிநபர் வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்ததுனாலே அது வந்து அதுக்கு இந்து ராஷ்டிரத்தை நிறுவுற கட்சி காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரு கட்சியினுடைய திட்டம் என்ன, அந்த கட்சி எப்படி அந்த திட்டத்துக்கு தகுந்தாறு விசுவாசமாக செயல்படுறான், இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்காக அவன் வந்து உயிரையே கொடுக்குறான் இஸ்லாமியர்களை வெட்டி கொள்றான், மற்ற மதத்தினரை பேசுகிறான், கம்யூனிஸ்டுகளை வேட்டையாடுறான், அவர்களை கண்டிக்கிறவர்களை சுட்டு தள்ளுறான்.
ம். ம்.
கல்புர்கி, பன்சாரே, தபோல்கர் போன்ற ஜனநாயக சக்திகளை அவர்களை விமர்சித்து எழுதுகின்ற, மூட நம்பிக்கையை விமர்சித்து எழுதுகின்ற கௌரி லங்கேஷ் கர்நாடகாவில் கொலை பண்ணிக்கிறான்.
ம். ம். ம்.
சனாதன சன்ஸ்தான்ற ஒரு தீவிரவாத அமைப்பை, இந்து மதவெறி அமைப்பை பயன்படுத்தி கொலை பண்ணிக்கிறான்.
ம்.
அப்போ அந்த திட்டத்தோடு செயல்படுகிற அந்த ஒரு கட்சியினுடைய திட்டம் அதுக்கு தகுந்தவாறு செயல்படுவதுன்றது அவன் இருக்கிறான்.
ம்.
இவனுக்கு அப்படி ஒரு திட்டம் கிடையாது.
ம்.
இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறது திமுகவுடைய திட்டம் கிடையாது, விடுதலை சிறுத்தைகளுடைய திட்டம் கிடையாது, காங்கிரஸினுடைய திட்டம் கிடையாது.
ம்.
அதற்கு சமரசமாக போகிறாங்க. அது எதிர்க்க திராணியற்றவர்களாக மண் குதிரைகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நாங்கள் சொல்கிறோமே தவிர,
Soft Hindutva அப்படி சொல்லலாமா?
ஆமாம், காங்கிரஸ் என்பது Soft Hindutva தான், மிதவாத இந்துத்துவா வாழ்க்கை தான்.
ம். ம். ம்.
ஏன் பாபர் மசூதியில் ராமனை கொண்டு போய் வைக்கிறதுக்கு வழிபடுறதுக்கு அனுமதிச்சவரே ராஜீவ்காந்தி தான்.
ம்.
அப்போ சாப்பிட்டு ஆனால் இதில் தான் பண்ணுறாங்க. இப்போ ராவண லீலை ராவண கொளுத்துற அந்த ஃபங்க்ஷனில் காங்கிரஸும் செய்யுது.
வாதம். ம். ம்.
இந்து மதவெறியை வந்து கண்டிக்கிறது கிடையாது.
ம்.
இது பல விஷயங்களில் சமரசமாக போயிட்டு இருக்கிறாங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இப்போ மதமாற்ற தடை சட்டம், பசுவதை தடை சட்டத்தெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு கர்நாடகாவில் பேசினாங்க.
ம்.
ஆனால் அதை வந்து அதை பற்றி பேசும்பொழுது கட்சி தலைமை, காங்கிரஸ் தலைமை வந்து அதெல்லாம் இப்போ தேர்தல் நேரத்தில் பேசாதீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இப்படி அவர்கள் இந்து மத Soft Hindutva தான், bjp கூட சமரசம் பண்ணக்கூடிய சக்தி தான்.
ம்.
அதனால் அதே நேரத்தில் ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்க முடியாது, டிஃபரன்ஸ் இருக்குதுன்றதை தான் நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல வரோம்.
ம். ம். சரி.
அந்த வகையில் இந்து மதவெறி பாசிச பயங்கரவாதத்தையும் அதற்கு பிரதிநிதித்துவ தலைப்படுத்துகிற RSS BJPயும் ஒழித்து கட்டாதவரை, தடை செய்யாதவரை, அதற்கு எதிராக மக்கள் வந்து போராடி முறியடிக்காதவரை இது மாதிரி சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
அதற்கு உழைக்கிற மக்கள் மதங்களையெல்லாம் கடந்து ஒற்றுமையோடு இந்த யார் எதிரி, யார் இந்த நாட்டினுடைய பிளவு சக்தி அப்படின்றத புரிந்து கொண்டு RSS BJP கும்பலை வீழ்த்துவதற்கு ஒன்று திரண்டு போராடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ம்.
அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம்.
ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய மதவெறின்னு போட்டிருக்கிறதுக்கான இது வந்து இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. நான் என்ன கடைசியா சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, மகாத்மா காந்தியை சுட்டவர் வந்து கோட்சே.
ஆமாம்,
அவர் சுன்னத் பண்ணியிருந்தார். அவர் சுன்னத் பண்ணியிருந்தார்ல. அதுக்கும் நீங்க இந்த புத்தகத்துல இஸ்லாமிய மதவெறின்னு போட்டிருக்கிறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியலைன்னு சொல்றேன். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. இப்போ எப்படி bjp மதவெறி, காங்கிரஸ் Soft இந்துத்துவாவோ, அதே மாதிரி இந்த புக்கில் இருக்க இஸ்லாமிய மதவெறி எனக்கு Soft இந்துத்துவாவா தான் தெரியுது.
அது ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். அது இஸ்லாமிய மக்கள் எல்லோரும் மதவெறியர்கள் கிடையாது, இந்து மக்கள் அனைவரும் மதவெறியர்கள் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிறு பிரிவினர் மதவெறி அமைப்புகளை வைத்துக்கொண்டு அவர்களைத்தான் அந்த பெயரை, அந்த மதத்தின் பெயரால் செய்யப்படுகிற தீவிரவாதம், அந்த மதத்தின் பெயரால் செய்யப்படுகிற பயங்கரவாதத்தை தான் கண்டிக்கிறது.
நீங்க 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 அப்படி போட்டிருக்கலாம்.
அல்ல, அதுதான் அதனுடைய மீனிங். அதுதான் அதனுடைய மீனிங்.
நீங்க ஒரு மார்க்கத்தை போட்டிருக்கீங்க.
எந்த எந்த மார்க்கத்தை நாங்கள் குறை சொல்லவில்லை, அந்த மதத்தை இழிவுபடுத்தவில்லை. அந்த மதத்தின் பெயரால் பயங்கரவாதத்தை வந்து சொல்லுகிறதை தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
ம்.
இது தெளிவாக அதுதான் அதனுடைய அர்த்தம்.
இல்லை, இதுல அப்படி இல்லை, அதனால கேட்குறேன்.
அப்போ அதுதான் அதனுடைய அர்த்தம். நாங்கள் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக இந்த இந்து மதவெறி பாசிச பயங்கரவாதம் என்று சொல்கிறோம். அதற்கு எதிர்வினையாக இஸ்லாமிய பயங்கரவாதம் தோன்றுகிறது என்று சொல்கிறோம். 30-40 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிறோம். ரெண்டுமே நிலை இருக்குது நாட்டில்.
ம்.
இந்து மதவெறி பயங்கரவாதமும் இஸ்லாமிய பயங்கரவாதமும் இருக்குதுன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போ இதுக்கு அதை வளர்க்குது, அது மறுபடியும் அதை பயன்படுத்திக்கிட்டு இவன் இந்து மதவெறி மேலும் தீவிரமாகுது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
மதத்தின் பெயரால் நடக்கப்படுகின்ற பயங்கரவாதத்தை தான் சொல்கிறோமே தவிர அந்த மத மக்களை நாங்கள் அனைவரையும் தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை.
ம்.
அதில் மிக மிக சிறு பிரிவினர், இந்து RSS BJPன்றது மிகச்சிறு பிரிவினர் தான்.
ம்.
இந்து மக்கள் எல்லாருமே தீவிர, கிட்டத்தட்ட 80 கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து மிக குறைவான நபர்கள் தான் இந்து மத வெறியர்கள். இந்து மக்கள் அனைவரும் தீவிரவாதிகள் அல்ல.
ம்.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்.
உங்களோட நேரத்துக்கும், உங்க கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.